கோவை avanasi சாலையில் இன்று திறக்கப்பட்டுள்ள மேம்பாலத்திற்கு ஜிடி நாயுடு பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இது பல்வேறு விவாதங்களை எழுப்பியுள்ளது. ஜிடி நாயுடுவின் பெயரை சூட்டியதற்காக எதிர்க்கவில்லை, ஜிடி நாயுடுவை அரசியல் கட்சிகள் எதிர்க்கவில்லை. அதற்கு காரணம் அதற்கு முதல் நாள் சாதி பெயரை தூக்கிவிட வேண்டும் என்று அரசு போட்ட அரசாணைதான் காரணமாகும். இதனால் கொள்ளிக்கட்டையை எடுத்து தலையில் சொரிந்த கதையாக இது ஆளும் கட்சிக்கு மாறியுள்ளது. அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட தமிழ்நாட்டின் மிகப்பெரிய மேம்பாலம் கோவையில் திறக்கப்பட்டுள்ளது. மதுரை நத்தம் சாலை மேம்பாலத்தை விட இது 3 கிலோமீட்டர் பெரியது. சென்னையில் GST சாலையில் கூட இப்படியான மேம்பாலம் இன்று வரை இல்லை. அந்த அளவிற்கு தொலைநோக்கத்தோடு அதிமுக அரசு கோவையில் மேம்பாலத்தை உருவாக்கியுள்ளது. இந்த மேம்பாலம் காரணமாக கோவையில் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் நகரை விட்டு வெளியே போய்விட முடியும். எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் கோவை என்றால் இந்த மேம்பாலம்தான் இனி அடையாளம் என்கிற அளவிற்கு உள்ளது. அப்படிப்பட்ட மேம்பாலத்திற்கு கோவை மாநகரில் பிறந்த விஞ்ஞானியான ஜிடி நாயுடுவின் பெயரை முதல்வர் ஸ்டாலின் சூட்டியுள்ளார். இது பெரும் விவாத பொருளாக மாறியுள்ளது. அதற்கு காரணம் சமீபத்தில் அரசு வெளியிட்ட சாதி பெயர்கள் இல்லாத சாலை தெருக்கள் என்ற அரசாணைதான். அதில் தமிழகத்தில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் சாதி பெயர்களை நீக்க உத்தரவிட்டு தமிழக அரசின் சார்பில் அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் சாதி பெயர்களுக்கான மாற்று பெயர்களை வைக்க சில எடுத்துக்காட்டுகளையும் வழங்கியிருக்கிறது. இதில் பல்வேறு தலைவர்களின் பெயர்கள் இல்லை. இது அரசியல் கட்சிகளின் கோபத்திற்கு காரணமாக அமைந்துள்ளது. அதே போல அரசு சாதி பெயர்களை நீக்க அரசாணை வெளியிட்ட அதே நாளில் ஜிடி நாயுடு பெயரை கோவை மேம்பாலத்திற்கு சூட்டுவதாக அறிவித்ததுதான் எதிர்ப்புக்கு காரணம். மற்ற தேசிய தலைவர்களின் பெயர்களில் உள்ள சாதி அடையாளங்களை நீக்கி பெயரை அரசு மாற்றியது. அதன்படியே பெயர்களும் அரசில் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் ஜிடி நாயுடுவின் பெயரை அப்படி பயன்படுத்த முடியாது. ஏனெனில் ஜிடி நாயுடு என்பதுதான் அடையாளம். அடையாள பெயர்களை எப்படி மாற்றுவது என்பதுதான் சிக்கலே. எனவே அரசியல் கட்சிகள் இதில் அரசின் நிலைப்பாடு என்ன என்று கேட்பதுடன் ஜிடி நாயுடு என்ற பெயரை மட்டும் வைப்பது ஏன் என்ற கேள்வியை எழுப்புகின்றன. சென்னையில் நந்தனம் சாலைக்கு முதலில் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் சாலை என பெயர் வைக்கப்பட்டு பிறகு அவை முத்துராமலிங்கனார் சாலை என மாற்றிய இந்த அரசு பாலத்திற்கு சாதியோடு பெயரை சூட்டுவது ஏன்? மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை கோவை கொடுஞ்சிறையில் தாயக விடுதலைக்காக இழுத்து தன் சொத்தையெல்லாம் இழந்து இறுதியில் மண்ணெண்ணெய் விற்று மண்ணை விட்டு மறைந்த கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை பெயரை மாற்றியது ஏன்? சாதியை தவிர்க்கும் தமிழ்நாடு அரசு நாயுடு என்ற சாதி பெயரை வைப்பது எப்படி? நாங்கள் வாண்டையார் என்றால் வரும் சாதி, நாங்கள் படையாட்சி என்றால் சாதி, நீங்கள் நாயுடு என்றால் மட்டும் வராதா? நாயுடு என்பது சாதி பெயர் அல்லாமல் பொது பெயரா என்ற கேள்விகள் எழுந்துள்ளது.